Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வேர்க்கடலையும் துவரம் பருப்பு வச்சு சூப்பரான masala vadai ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு உலக்கு போல் வேர்க்கடலை, ஒரு உலக்கு போல் துவரம் பருப்பு, கிராம் கணக்குக்கு 200 கிராம். இதை நல்லா கழுவிட்டு 3 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு வெங்காயம். நான் வந்து 2 பெரிய வெங்காயத்தை மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் கொத்தமல்லி, கருவேப்பிலை, 1 ஸ்பூன் சோம்பு, 2 பூண்டு பல். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க துவரம் பருப்பு, வேர்க்கடலை இது ரெண்டையும் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட பூண்டு பல்லும் சோம்பும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். வடைக்கு மாவரைச்சி ரெடி ஆயிடுச்சு. கொர கொரப்பாக அரைக்க வரலை அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அரைச்சிங்க அப்படின்னா நல்லா வந்துடும். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து விட்டுறலாம். வடைக்கு மாவு பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ தட்டிட்டு எண்ணெயில் சேர்த்துடலாம். நான் வந்து வடைக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். துவரம் பருப்புக்கு பதில் கடலை பருப்பு, பட்டாணி பருப்பு எது வேணுமோ சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்த பிறகு திருப்பி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு எடுக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். வேர்க்கடலை வடை எல்லாமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, உள்ள நல்லா சாஃப்டாக, வெளியில் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.